It's Sunday morning. இன்றைக்கி டே ரொம்பவே ஏர்லியராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கே நாங்கள் எல்லாருமே எந்திரிச்சிட்டோம். இவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லாருமே எங்கே கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவோட குலதெய்வம் கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். ஆஸ் யூஷுவல் எல்லா இந்தியன் ஃபேமிலிஸ் மாதிரியும் நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் வீட்டை விட்டு கிளம்புறதா பிளான் இருந்துச்சு. பட் இந்த குட்டீஸ் எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் செவன் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இந்த குட்டீஸுங்களெல்லாம் ஃபஸ்ட்டு கிளப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்புனா தான் கொஞ்சம் லெஷராக கிளம்ப முடியும். அதுவும் தம்பிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அவரும் எங்கள் கூடவே ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கே எழுந்திரிச்சிட்டாரு. ஸோ அதனால் நாங்கள் பிளான் பண்ண எந்த வேலையுமே எங்களால் கரெக்ட் டைமுக்கு முடிக்க முடியல. இந்த ரோடெல்லாம் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த ரோட்லேயே தான் கிட்டத்தட்ட சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இதுதான் எங்கள் ஊர் பூ மார்க்கெட்டு. ஸோ இந்த ட்ரை இந்த ரோட்டில் நான் நிறைய வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஷாப்பிங் போகிறது எல்லாமே இந்த ரோடு தான். இந்த எங்கள் ஊரில் துணி கடையாகட்டும் நகைக்கடையாகட்டும் எங்கே போகணுன்னாலும் இந்த ரோட்டில் தான் வரணும். இன்றைக்கி சண்டே அப்படின்றனால நாங்கள் கிளம்புற டைமுக்கு எந்த கடையுமே திறக்கவே இல்லை. ரோடே வெறிச்சோன்னு இருந்துருச்சு. நானும் அம்மாவும் ஷாப்பிங் எப்போ போனாலும் இங்கே தான் வருவோம். இதுதான் எங்கள் ஊர் வெள்ளை விநாயகர் கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு நாள் போகணுன்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்போ போகிறோம் அப்படின்னுட்டு. ஸோ இந்த கோயிலை தாண்டி வந்தோம் அப்படின்னா எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய காய்கறி மார்க்கெட்டான பெரிய மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் அந்த பெரிய மார்க்கெட்டுங்க. ஸோ இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போனோம் அப்படின்னா எங்கள் ஊர் கோட்டமாரியம்மன் கோயிலுங்க. எப்படி உடுமலைப்பேட்டை கோட்டமாரியம்மன் கோயிலும் ஃபேமஸோ அதே மாதிரி தான் இந்த காலேஜ் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேரியர் ஆரம்பித்தது. ஒரு எயிட் தேர்ட்டி போல் எல்லாருக்கும் பசி வரும். ஒரு ஓரமாக கொஞ்சம் நிழல் இருக்க இடமா நிறுத்திட்டு நாங்கள் டிஃபன் சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அம்மா வீட்டிலேருந்தே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் சட்னியும் கொண்டு வந்திருந்தாங்க. ஏன்னா குட்டீஸ் கூட்டிகிட்டு போகிறனால அவங்க எப்போ பசிக்குதுன்னு சொல்லுவாங்கன்னு தெரியாதனால அம்மா பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ரெடி பண்ணிட்டாங்க. லஞ்ச் வெளியில் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. வீட்டில் சாப்பிடுங்கன்னு எவ்வளோ ஓரியாட்டம் பண்ணாலும் பண்ண சாப்பிடாத இந்த குட்டீஸுங்க வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆம்பியன்ஸ்க்கும் அது கூட கம்பேனியன் இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக கட கட கடன்னு சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் பரிமாறியாச்சு. குட்டீஸ் ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு அம்மா குட்டி தம்பிக்கு ஊட்டுறேன் நீ போய் சாப்பிடுன்னு என்னையே சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு டைம் கிடச்சிருச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு நைன் ஓ கிளாக் போல் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கோயில் ரீச் ஆகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு எப்படியும் ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிரும்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். கரெக்டாக லெவன் ஓ கிளாக் போல் கோயில் ரீச் ஆகிட்டோம். எங்கள் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி போகிற பக்கம் தாளையூத்து சங்கர் சிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கிட்ட தான் இருக்குங்க. வென்னி மலயான் சாஸ்தா. இதுதான் எங்கள் அப்பாவோட குலதெய்வம் கோயில். அம்மாவும் அண்ணியும் பொங்கல் வைக்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் கோயில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு குளத்துக்கு நடுவில் இருக்கும்னு சொல்லுவாங்க. மழை காலங்களில் இங்கே உள்ளவே வர முடியாதுன்னு கோயில் சுற்றி நிறைய தண்ணி இருக்கும்னு சொல்லுவாங்க. சுற்றியுமே வெறும் கருவேல மரம் மட்டுமே இருக்கும். ஆனால் முத முதல்ல நான் அங்கே போனதுக்கும் இப்போ போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். முதல்ல போகும்போது ரொம்ப வெயிலாக இருக்கும், சுற்றி நிழலுக்கு ஒரு மரம் கூட இருக்காது. பட் இந்த டைம் போகும்போது நிறைய கூலிங் ஷீட்டு, சின்ன மண்டபம் மாதிரிலாம் நிறைய கட்டி விட்டுருந்தாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் கோயிலை சுற்றி ஆள் நடமாட்டமே இருக்காது. பூசாரிங்க கூட நம்ம ஃபோன் பண்ணி முன்னாடியே சொன்னால் மட்டும்தான் முன்னாடியே வந்து நமக்காக அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நான் சொன்ன சங்கர் சிமெண்ட் ஃபேக்ட்ரிங்க. இதுதான் கோயிலுங்க. ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ரொம்பவே பவர்ஃபுல்லான தெய்வங்க.
இங்கே எப்பயுமே நம்ம பங்குனி உத்திரத்துக்கும் சித்திரை மாதமும் பயங்கர விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க. எங்கள் சாமி உள்ளே இருக்கார் இல்லையா வெண்ணிமலையான் சாஸ்தா, அவர் சைவம். ஆனால் வெளியில் இருக்க ஐயனாருக்கு கெடா வெட்டுவாங்க. இந்த ஆலமரம் மட்டும்தாங்க எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்து இருக்குது. இந்த ஒரு மரம் மட்டும்தான் நிழல் இருக்கும். பட் இந்த சுற்றி இருக்க கருவேல மரம் எல்லாமே அப்போ இருந்துச்சு, ஆனால் கழிச்சு விட்டுருந்தாங்க. இப்போ நிறைய கருவேல மரங்க. இந்த மாதிரியான வேண்டுதலுக்கு சின்ன சின்னதாக சுவாமி கொண்டு வந்து வாங்கி வச்சுட்டு போவாங்க. இங்கே குட்டீஸ்க்கு வந்ததுலேருந்து பயங்கர ஆட்டம். அவ்வளோ வேர்வை, அவ்வளோ வெயில், அவ்வளோ வெக்க. ஆனால் ரெண்டு குட்டீஸும் அடங்கவே இல்லைங்க. ஆளுக்கு ஒரு மணியை பிடிச்சிட்டு அடிக்கிறேன் பேர் வழின்னு அங்கே இருந்த ஊரையே ரெண்டாக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக அம்மா பொங்கல் வச்சுட்டாங்க. சாமிக்கு அபிஷேகத்துக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்த எல்லா பொருளையும் கொடுத்துட்டோம். அபிஷேகமும் நடந்துட்டு இருந்துச்சு. உள்ளே இருக்க சாமிக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா வெளியில் இருக்க ஐயனாருக்கும் அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. உள்ள சாமிக்கு என்னெல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்களோ அது எல்லாமே ஐயனாருக்கு பண்ணுவாங்க. உள்ள சாமிக்கு எப்படி சித்தாடை கட்டுவாங்களோ அதே மாதிரி வெளியேயும் கட்டுவாங்க. சாமிக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணியாச்சு, விளக்கும் ஏற்றியாச்சு, பொங்கலும் கொண்டு வந்து படைச்சாச்சு. பூஜை முடிச்சுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னுங்கும் போது தான் வெளியும் அதே மாதிரி நாங்கள் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிடுறோம். அதே மாதிரி வெளியில் இருக்க ஐயனாருக்கும் அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி சித்தாடையும் கட்டி விட்டுட்டாங்க. அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அப்பா வேண்டுதலுக்காக மணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே எப்போவுமே அப்படித்தாங்க, வேண்டுதலுக்காக நம்ம ஒன்று வேண்டிக்கிறோம் அப்படின்னா அது நிறைவேறிச்சுன்னா மணி கொண்டு வந்து சாத்துறோம்னு வேண்டிக்குவாங்க. எங்கள் அப்பாவும் அதே மாதிரி வேண்டியிருந்தாங்க. ஸோ மணியும் சாத்தியாச்சு, அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் முடிச்சாச்சு, பிரசாதமும் படைச்சாச்சு. ஸோ நாங்கள் செஞ்ச பொங்கலை நாங்களே கொஞ்சம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. எல்லாருமே நிறைவாக இருந்துச்சு. ஒரு டிவோஷ்னல் ஃபீலாக இருந்துச்சு. நான் இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸ் கழித்து வரேன். ஸோ அதனால் எனக்கு அந்த ஒரு ஃபீலே கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பும் போதே மணி பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டூ ஆயிடுச்சு. ஸோ இனி லஞ்ச் எங்கே சாப்பிட்ணுன்னு பிளான் பண்ணியே ஆகணும் ஃபஸ்ட்டு அதுதான். ஏன்னா குட்டீஸ்க்கு பசி வந்துருச்சு அப்படின்னா அவங்கள கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இன்றைக்கி டே ரொம்பவே டிவோஷ்னலாக போச்சுங்க. பாய்.